அரக்கோணம் அடுத்த மோசூரில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் முப்பெரும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் மோசூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தவள்ளி தாயார் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலில் முப்பெரும் விழா சேவை செம்மல் வள்ளியம்மாள் தலைமையில் நடைபெற்றது. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை திருவள்ளூர் மாவட்டம் வடவாள நகர் பன்னிரு திருமுறை வழிபாட்டு சபையினரால் பத்தாயிரத்தி எட்டு ருத்ராட்சை அலங்காரத்துடன் கைலாய வாத்திய இசை முழங்க ஆரத்தி காண்பித்து மாணிக்க வாசகர் பெருமாள் அருளிய எட்டாம் திருமுறையாம் திருவாசகம் முழுவதும் இன்னிசையுடன் முற்றோதல் நிகழ்வும் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரிய தலவிருட்ச மரம் நடும் விழா நடைபெற்றது. குரு பரிகார ஸ்தலத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷ வழிபாடு மற்றும் ஒவ்வொரு மாதமும் இருமுறை பிரதோஷ வழிபாடு நந்தி ஈஸ்வருக்கு சிறப்பாக நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் மோசூர் கிராம பொதுமக்கள், ஸ்ரீ அகத்தீஸ்வரர் இறையருள் திருப்பணி குழுவினர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி வாழ் மக்கள், இந்து சமய அறநிலையத்துறை அரக்கோணம் அலுவலக ஆய்வாளர் திருமதி பிரியா சி தனஞ்செழியன், அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர்கள் பாஞ்சாலி கருணாநிதி, ஆலய குருக்கள் ஆர் கே செல்வமணி மற்றும் தேவார கலைமணி டாக்டர் சிவ ஜெயலலிதா மற்றும் விழா குழுவினர்கள், ஓதுவார்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய பரமேஸ்வராய குணசம்பவாய சிவதாண்டவாய
அதிசயம் கண்டாமே.
இறைவா போற்றி.
போற்றி போற்றி. அச்சே அருளாய் போற்றி. நஞ்சே அமுதாய் போற்றி. ஏகம்பத்துள் எந்தாய் போற்றி.
அளவில்லா பாவகத்தா அமர்ந்து அறிவு இன்றி விலையில அன்பருளி
வாங்கினே மலமறுத்து வாக்கருணை தந்தானை நான்கு மாலை பயில்வில்லை அம்பலத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமில்லா பெருமையனை
வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டேனே. அடியேற்கே அடியா சிலர் அருள் பெற்றார் ஆர்வம் கோர யானவமே. உடையாத்தினத்தே
திருளாராகை இது பொருத்தே நீத்தே கண்டாயம் மானே.
மருளார்
சித்த சோழ சிவபிரான் தில்லை மூதூர் நாடம் செய்வார். கண்ணம் சென்னி மணிகளுமே.
என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கேட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன்.
வணங்குவார். தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலைய அண்ணா போற்றி. காவாய் கண்ணக திரளே போற்றி.
கையிலே மலையானே போற்றி போற்றி.
காவாய் கண்ணக திரளே போற்றி.
கையிலே மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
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 சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்,
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்,
சிவ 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 சிவாய நம ஓம்,
சிவ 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 சிவாய நம ஓம்,
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்,
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கோ இறைவா போற்றி.
அண்ணாமலையே அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கண்ணக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கண்ணக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கண்ணக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறையரண்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி, எல்லா பிழையும் நினையா பிழையும் ஈண்டெடுத்தை, சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த நிகழ்வை மணவாள நகர் பன்னிரு திருமுறை வழிபாட்டு சபை.
கோஷமிட்டோடிடுவோம்.
அன்புடன் பூண்டு செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதவன் சென்றவன் கால்களிலே விடுவோம். அவன் கால்களிலே விட கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம். காலம் வழிவிடும் கச்சிதவன் சென்றவன் கால்களிலே விடுவோம்.
மண்.